செங்கோட்டையன் அவர்களை பற்றி எதுவுமே கேட்காதீங்க, அவங்க வந்து கட்சியிலேயே இல்லை, முடிஞ்சு போன கதை, வேற ஏதாவது இருந்தால் கேளுங்க அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள்ட்ட பேசியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு செய்தியாளர்களுடைய சந்திப்பில் சொல்லியிருக்கிறார், செங்கோட்டையன் அவர்கள் பற்றி எதுவுமே கேட்காதீங்க, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, அவர் வந்து எங்கள் கட்சியிலேயே கிடையாது, இப்போ அதிமுக வந்து சிறப்பாக இருக்குது, 2026 ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கினதை கடந்து போகிறாரு எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு கொங்கு மண்டலத்தில் அதிமுக வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டுட்டு இன்னைக்கு அவர் செய்தியாளர் சந்திப்பில் ஈஸியாக பேசுகிறாரு, செங்கோட்டையன் வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டோம் அப்படின்ட்டு. 1972 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த காலத்திலேருந்து இன்னும் வரைக்குமே தொடர்ந்து 10 தேர்தலில் சந்தித்து 9 தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காரு. கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினராக இன்னைக்கும் இருக்கிறாங்க. அதிமுகவில் பல்வேறு பொறுப்புகளில் இருந்தவர், இது அமைச்சராக இருந்தவர், ஒரு கழகத்தினுடைய மூத்த முன்னோடி. அவரை கட்சியை விட்டு நீக்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இந்த செங்கோட்டையன் இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி கிடையாது. செங்கோட்டையன் அவர் மாவட்ட செயலாளராக இருந்த காலத்தில் கிளை செயலாளராக உருவாக்கப்பட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி. தான் அரசியலுக்கு வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் முதுகலையே குத்திட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் தான் பொதுச் செயலாளர், நாங்கள் தான் கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு இருமாப்போடு வெளியில் அலைகிறாரு. சரி, அப்படி இருமாப்போடு வெளியில் அலைகிறவர் இந்த கட்சியினுடைய வெற்றிக்கு ஏதாவது ஒரு உதவி இருக்கிறாரான்னு பார்த்தா எதுவுமே இல்லை. ஐயா ஓபிஎஸ் அவர்களை ஏற்கனவே வந்து கட்சியை விட்டு நீக்கினார். நீக்க பின்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்தார். இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சந்தித்த தேர்தல் எல்லாமே பாருங்களேன், படுமோசமான ஒரு தோல்வி தான். 2024 கூட மோசமான ஒரு தோல்வியை வந்து சந்தித்தார். அம்மா வந்து பொதுச் செயலாளர் இருந்தாங்க, ஒரு ஆளுமையாக இருந்தாங்க அப்படின்னா மாற்று கட்சியினரை வந்து தன் பக்கம் இழுத்து அதிமுகவுக்கு வாக்களிக்க வச்சாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் சொல்லிட்டு இருக்கார் இல்லையா, இவர் இங்கே அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களையே வேறு கட்சிக்கு அனுப்புகிற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கார். செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நிற்கிறத அவ்வளவு ஈஸியாக கடந்து போகிறார். ஒரு கழகத்தினுடைய மூத்த முன்னோடி அதிமுக பல பிரிவுகளாக இருக்குது, ஒற்றுமையாக இருக்குன்னு சொல்லி ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசுகிறார். ஒற்றுமைங்கிற பேச்சுக்கு இடமே இல்லைன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி இருந்தார்னா அதிமுக எப்படி வெற்றி பெறும்? இன்னைக்கு வந்து 2026 தேர்தலை சந்தித்து வெற்றி பெற முடியுமா? ஒரு பொதுச் செயலாளர் எப்படி இருக்கணும்? கட்சியை வந்து வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகணும், தொண்டர்களை வந்து சந்தோஷப்படுத்தணும். அந்த தொண்டர்கள் வந்து உற்சாகமாக இருக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? முதல்ல வெற்றி பெறணும். அரசியலை பொறுத்தளவில் இங்கே வெற்றி தான் ரொம்ப முக்கியம்.
வெற்றி பெற்றாதான் அந்த அரசியல் கட்சியை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கிற ஒரு சூழல் இங்கே இருக்குது. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு தேர்தல்லையும் நான் 1% வளர்ச்சி அடைஞ்சிட்டேன், 2% வளர்ச்சி அடைஞ்சிட்டேன், 3%, 4% சொல்லிட்டு இப்படியே போயிட்டே இருக்குன்னா அந்த கட்சியினுடைய வளர்ச்சி வளர்றது வேணால் முக்கியமாக இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு சேவை செய்யணும், பல தொண்டுகள் செய்யணும், பல திட்டங்களை மக்களுக்கு கொடுக்கணும், தான் நினைத்ததை மக்களுக்கு செய்து காட்டணும் அப்படின்னா ஆட்சி பொறுப்புக்கு வரணும். ஆட்சி பொறுப்புக்கு வரணும்னா முதல்ல வெற்றி ரொம்ப முக்கியம். அந்த வெற்றியை அடைய முடியாத ஒரு தலைமையாக இருக்கக்கூடியவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இப்போ செங்கோட்டையன் அவர் வந்து நீக்கிட்டீங்க. இப்போ கொங்கு மண்டலத்தில் என்ன நடந்தது? இப்போ 2026 தேர்தல் நீங்கள் பார்க்கத்தானே போறீங்க. கொங்கு மண்டலம் அதிமுக படுமோசமான ஒரு தோல்வியை சந்திக்கும், டெபாசிட் கூட இழக்கும். இப்போ கொங்கு மண்டலத்தில் அதிமுகவினுடைய முகம் அப்படின்னா KS Sengottaiyan அவர்கள் தான். அவங்கள இன்னைக்கு கட்சியை விட்டு நீக்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இந்த கட்சியை விட்டு நீக்கினதுனால எடப்பாடி பழனிசாமி கண்ட பலன் என்ன? எதையும் சாதிச்சிட்டாரா? எதுவுமே இல்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமி எது செஞ்சாலும் கரெக்டு. அந்த இது கிராமங்களில் சொல்லுவாங்கல்ல, மாமியா உடைச்சா மண்சட்டி, மருமக உடைச்சா பொன்சட்டி அப்படிம்பல. எடப்பாடி பழனிசாமி எது செஞ்சாலும் கரெக்டு, ஆனால் மற்றவங்க அது எது செஞ்சாலும் அது தவறு அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு. இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பு அப்படித்தான் இருந்தது. அதிமுக ரொம்ப வலிமையாக இருக்குது, நாங்கள் வந்து ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாருன்னா எந்த விதத்தில் ஆட்சி அமைக்க போகிறாரு? அதிமுகவை ஒருங்கிணைக்காமல் ஆட்சி அமைக்க முடியுமா? அதிமுக வந்து ஒருங்கிணைப்பதற்காகத்தானே எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனா இருக்கட்டும், ஐயா ஓபிஎஸ் அவர்களாகட்டும், அவங்க சொல்றது என்ன? அதிமுக ஒருங்கிணைந்தாதான் திமுக வீழ்த்த முடியும், அம்மானுடைய ஆட்சியை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுக நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு அவர் தலைமையில் சந்தித்த தேர்தலே வந்து மிகப்பெரிய சான்று தான், தோல்வி மட்டும்தான் மிச்சம். இப்போ எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு பொதுச் செயலாளருங்கிறார், முதலமைச்சராக வரணுங்கிறார். முதலமைச்சர் எப்படி வருவார்? இப்போ எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி தொகுதியில் ஜெயிக்கிறதா இருந்தாலே இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஆதரவு இல்லாமல் வெற்றி பெற முடியாது. 2021 சட்டசபை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணிக்குள்ளே இழுத்தார். அந்த 10.5% இடஒதுக்கீடு கொடுத்து கூட்டணிக்குள்ளே இழுத்தாருன்னா எதுக்காக இழுத்தாருன்னா தன்னுடைய சுயநலத்துக்காக இழுத்தார். நம்ம வந்து வெற்றி பெறணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர் வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தார். எடப்பாடி தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கணும் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தயவு இல்லாமல் ஜெயிக்க முடியாது. ஆனால் இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட கூட்டணிக்கு வருவாங்களாங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி இரு பிளவாக இருக்குது. ஒரு பக்கம் அன்புமணி ராமதாஸ், இன்னொரு பக்கம் ஐயா ராமதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இரு பிளவாக வந்து இருக்குது. இந்த முறை எடப்பாடி பழனிசாமி வேற தொகுதி மாறக்கூடிய சூழ்நிலையும் வந்து உருவாயிருச்சு. ஜாஜேன்னு இரு அணிகளாக பிரியும் போது கொங்கு மண்டலம் வந்து கை கொடுத்தது அதிமுகவுக்கு. இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து முதல் முதல்ல எதிர்கட்சி தலைவராக வந்து உட்காந்துருந்தாங்க அப்படின்னா அது வந்து கொங்கு மண்டலத்தில் பெருவாரியான இடங்கள் வந்து அதிமுக வந்து வெற்றி பெற்றது. சேவல் சின்னத்திலிருந்தே வெற்றி பெற்றது. அன்னையிலிருந்து அதிமுகவுடைய கோட்டையாக இருந்தது. அதிமுகவுடைய கொங்கு மண்டல முகமாகவும் கே செங்கோட்டையன் அவர்கள் வந்து இருந்தாங்க. ஆனால் இன்னையோட நிலைமை எப்படி? இன்னைக்கு அதிமுக கொங்கு மண்டலத்திலே பலவீனமாகி போச்சு. இன்னைக்கு அதிமுக இன்னைக்கு கொங்கு மண்டலத்தில் நின்றாலும் வெற்றி பெற முடியுமா? முடியாத காரியம். இன்னைக்கு தொண்டர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், இங்கே கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்களே வந்து பேசுகிறாங்க. எப்போ எடப்பாடி பழனிசாமி யார் யாரெல்லாம் வந்து எட்டி மிதிச்சுட்டு ஏறி மிதிச்சுட்டு எப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு முதுகுலையும் குத்திட்டு இன்னைக்கு பொதுச் செயலாளர் வந்து இன்னைக்கு வந்து உட்காந்துருக்கிறாரு. அவர் வந்து ஒரு மக்களுக்கு வந்து அறிமுகமான ஒரு கழகத்தினுடைய மூத்த முன்னோடியாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டு நான் வெற்றி பெற்றுவேன்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசினார்னா அதெல்லாம் நடக்காத காரியம்ங்கிறாங்க மக்களும் தொண்டர்களும். இன்னைக்கு வந்து கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவில் இன்னைக்கு கே செங்கோட்டையன் அவர்களுக்கான செல்வாக்கு வந்து அதிகமாயிருச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமினால ஒரு எதிர்க்கட்சி தலைவராக கூட வர முடியாத ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு வந்து உருவாயிருக்கு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால திமுக வந்து எங்களை எதிர்த்து பேசுது. அதை எங்களை எதிர்த்து பேச முடியல, எங்கள் மேலே குறை சொல்ல முடியல, பிஜேபி எதிர்த்து பேசுது, பிஜேபி எதிர்த்து பேசுது அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இப்போ பிஜேபிக்கு ஒரு செய்தி தொடர்பாளராக மாறி இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இதில் அந்த செய்தியாளர் சந்திப்பு மூலம் அதான் நம்ம பார்க்க முடியுது. இப்போ பிஜேபி என்ன எடப்பாடி பழனிசாமி தலையை தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க, அது கிடையாது. பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே குதிரை ஏறினா மட்டும்தான் இங்கே தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வளர முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் எடப்பாடி பழனிசாமி வந்து தூக்கி பிடிச்சிட்டு திர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறதுக்காக இவங்க யாருமே பாடுபடலை. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி யாரும் எந்த இடத்துலையும் பேசலை. நயினார் நாகேந்திரன் மட்டும் தமிழ்நாட்டில் வந்து சொல்லிக்கிட்டு வர்றாரு. இப்போ மத்தியில் இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் வந்து தொடர்ந்து 3 முறை தமிழகத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து அதிமுக தலைமையில் நான் கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு சொல்லலை. 3 முறை பத்திரிகையிலையும் வந்து பேட்டி கொடுக்கும் போதும் அமித்ஷா அவர்கள் வந்து சொன்னது என்னன்னா, அதிமுக தலைமையில் கூட்டணி, ஆனால் அதிமுக ஒருவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமின்னு இதுவரையிலும் சொல்ல. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை நடக்குது என்ன? இன்னைக்கு வந்து சட்டசபை எலெக்ஷன் தான், பாராளுமன்ற தேர்தல் கிடையாது. பாராளுமன்ற தேர்தலில் திமுக ஒரு கூட்டணியை உருவாக்கி அது இந்தியா கூட்டணியின் பேர் வச்சு இந்தியா கூட்டணி சொல்லி தேர்தல் பிரச்சாரத்தை கொண்டு போனாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபி அவங்க வந்து என்டிஏ கூட்டணி சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பிரச்சாரத்தை கொண்டு போனாங்க. இரு அணிகளாக இருந்துச்சு, என்டிஏ இந்தியா அப்படிங்கிற 2 அணிகள் வந்து இருந்துச்சு. இப்போ நடக்க இருக்கிறது சட்டசபை தேர்தல். இந்த சட்டசபை தேர்தலில் பிஜேபியில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக தலைமையிலான கூட்டணி அப்படின்னு இதுவரையிலும் சொல்லவே கிடையாது, என்டிஏ கூட்டணி தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ இந்த என்டிஏ கூட்டணி அப்படிங்கும்போது பிஜேபியினுடைய தலைமையில தான் அதிமுக கூட்டணி வச்சிருக்கா, இல்லை அதிமுக தலைமையில பிஜேபி கூட்டணி வச்சிருக்கா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இன்னைக்கு வந்து தொண்டர்கள் மத்தியில் எழுந்துருச்சு. இப்போ அதிமுக கூட்டணியில் வந்து வெற்றி பெற்று நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி பிஜேபி இருக்கிறவங்க யாருமே வந்து பேச கிடையாது.
இது சட்டசபை தேர்தல். ஆனால் திமுகவில் இருக்கிறவங்க பூரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திமுக கூட்டணி வெற்றி பெறும், நாங்கள் வந்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்கள் கூட்டணி வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி இப்போ பிஜேபியை நம்பி களத்தில் இறங்கியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக தோல்வியை மட்டும்தான் சந்திக்கும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன மாதிரியும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் சொன்ன மாதிரியும் அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இணைப்பை மறுக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் 2026க்கு பின்னால் அதிமுகங்கிற கட்சி இருக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எழுந்திருக்கிறது. தொண்டர்கள் மத்தியிலுமே அது வந்து ஆழமாக பதிஞ்சிருக்கு. ஏன்னா புதுசு புதுசாக கட்சிகள் வந்து உருவாயிருச்சு, நாங்கள் தான் மாற்றுன்னு சொல்லி வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒற்றுமைக்கு வந்து இது தடைக்கெல்லாம் இருக்கார். இவர் எப்படி வழி நடத்திட்டு போவார்? தன்னை எதிர்ப்பவர் பூரா கட்சியை விட்டு நீக்கிட்டா இவர் எப்படி வந்து கட்சியை வழி நடத்தி போவார்? இதுவரையும் வெற்றியவே கொடுக்காதவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இவரை நம்பி நம்ம எப்படி வாக்களிக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு தொண்டர்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களுடைய நீக்கம் கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அதிமுகவிற்கு. நன்றி, வணக்கம்.